ஆஃபர் உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டில கிடைக்கும். 3 lakhs plus 6 lakhs plus 9 lakhs ஏப்ரலுக்கான offers உங்களுக்காக வெயிட்டிங்ல இருக்கு. சீக்கிரமா வந்து ஏப்ரலுக்கு உள்ள வந்து நீங்க பர்ச்சேசிங் பண்ணிட்டு போங்க. ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு, 20-25 வெரைட்டி இருக்கு. ஒரு வெரைட்டியாச்சும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். தன்னோட சொந்த வியாபாரத்தை kesaria textile company கூட சேர்ந்து நீங்க ஆரம்பிக்கலாம். 15,000 ரூபாய், 20,000 ரூபாய், 30,000 ரூபாய் அந்த மாதிரி சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணிட்டு நீங்க தாராளமா இந்த மாதிரி சிலதுல சிம்பிளா இப்போ இங்க எழுதிருக்கு. சப்போஸ் நான் காமிச்சுன்னு இருக்கேன், 6 lakhsல பர்ச்சேசிங்ல உங்களுக்கு kesaria textile கம்பெனில இருந்து நீங்க இந்த மாதிரி உங்களுக்கு கிஃப்ட் ஐட்டமா LED கிடைக்கும். நீங்க பார்த்துன்னு இருங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் நான் ஒன் பை ஒன் உங்களுக்கு முன்னாடி நான் காமிச்சுன்னு இருக்க போறேன். என் கூடவே இருந்து நீங்க வெரைட்டியை நீங்க பார்த்துன்னே இருங்க. பாருங்க, எல்லா வெரைட்டியும் உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ், இந்த மாதிரி கான்செப்ட்ஸ் உங்களுக்கு எங்கேயும் கிடையாது. வெறும் நம்ம கிட்ட மட்டும் தான் நீங்க பார்த்துன்னே இருங்க. ஃபுல்லா இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் உங்களுக்கு முன்னாடி காமிச்சுன்னு இருக்கிறேன். நீங்க பார்த்துன்னே இருங்க. பாருங்க, இந்த மாதிரி வெரைட்டி உங்களுக்கு எங்கேயும் கிடைச்சுன்னே இருக்காது. நீங்க பார்த்துன்னே இருங்க. ஃபுல்லா உங்களுக்கு கிடைக்கும். ஃபுல்லா இந்த மாதிரி ஒயிட் பார்டர் கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டி கிடைக்கும். இங்கிலீஷ் கலர்ல நம்ம தமிழ்நாடு சைட்ல ஃபுல்லா உங்களுக்கு கிடைச்சுன்னே இருக்கும் இந்த மாதிரி வெரைட்டிஸ்ல. பாருங்க, சைஸ் பார்த்தீங்கன்னா 1.5 மீட்டர் லென்த்ல உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரை நீங்க உடனே கால் பண்ணுங்க நண்பர்களே. ஒரு ஒரு வெரைட்டியும் உங்களுக்கு முன்னாடி நான் ஓப்பன் பண்ணிட்டு காமிக்க போறேன். என் கூடவே இருந்து நீங்க தாராளமா இந்த பியூட்டிஃபுல்லான வெரைட்டி எல்லாமே நீங்க பார்த்துன்னே இருங்க. பாருங்க, அடுத்த வெரைட்டிஸ்ல இந்த மாதிரி கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு கிடைக்கும். நம்ம கிட்ட மட்டும்தான் பார்த்துன்னே இருங்க. ஃபுல்லா இந்த மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு வெரைட்டி. அன்ஸ்டிச் பிளவுஸோ இல்லை ப்ளஸ் பார்த்தீங்கன்னா முந்தி பல்லு அந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ்ல உங்களுக்கு இதெல்லாம் கிடைச்சிரும். நீங்க பார்த்துன்னே இருங்க. டிசைன் ஃபுல்லாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்க பாருங்க, ஃபுல் சாடி உங்களுக்கு முன்னாடி ஓப்பன் ஆயின்னு இருக்குது. நீங்க பார்த்துன்னே இருங்க. 6 7 பீஸ் 8 பீஸ் உங்களுக்கு எல்லாத்துலயும் கிடைக்கும். நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு கான்செப்ட்ஸும் உங்களுக்கு காமிச்சிடுறேன் பாருங்க. நெக்ஸ்ட் இந்த கான்செப்ட் உங்களுக்கு காமிக்க போறேன். நீங்க பார்த்துன்னே இருங்க. பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி வெரைட்டி உங்களுக்கு காமிச்சுன்னு இருக்க போறேன். முந்தில பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான டிசைன்ஸ்ல உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்க பாருங்க, இந்த மாதிரி கான்செப்ட்ஸ் உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது. வெறும் நம்ம கிட்ட மட்டும் தான் நண்பர்களே. பாருங்க, அன்ஸ்டிச் பிளவுஸ் கூட உங்களுக்கு கிடைச்சிரும். இதுல ப்ளஸ் சோல்ஜர்ஸ்லாம் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான வெரைட்டி உங்களுக்கு கிடைச்சிரும். நெக்ஸ்ட் வெரைட்டிஸ் கொஞ்சம் நம்ம தமிழ்நாடு சைடில் இருக்க போகிற என்ன சொல்றது காட்டன் கான்செப்ட்ஸும் உங்களுக்கு வெரைட்டியை காமிக்க போகிறேன். என் கூடவே இருந்து இது உங்களுக்கு நீங்க பார்த்தனா பாருங்க, இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான வெரைட்டி உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது, வெறும் நம்ம கிட்ட மட்டும் தான். இந்த மாதிரி த்ரெட்டிங் டெஜல்ஸோட உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டி கிடைக்கும். வீடியோ கால் ஃபெசிலிட்டி இருக்கு. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா 20-25 வெரைட்டி எப்பவுமே நம்ம கிட்ட ரெடியா தான் இருக்கும். இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான பாக்ஸ் பேட்டர்ன்ஸ்ல நம்ம கிட்ட எப்பவுமே ரெடியா இருக்கும். நீங்க பார்த்துன்னே இருங்க. இந்த மாதிரி பாக்ஸ் பேட்டர்ன்லயோ இல்ல பிளஸ் இந்த மாதிரி கூட யூனிக்கான கான்செப்ட்ஸ் நம்ம கிட்ட எப்பவுமே ரெடியா இருக்கும். கேசரியா டெக்ஸ்டைல் கம்பெனியோட தான். நெக்ஸ்ட் வெரைட்டிஸ்ல உங்களுக்கு ஏகப்பட்ட கான்செப்ட்ஸ் நான் உங்களுக்கு காமிச்சிடணும்னு இருந்தேன். கமெண்ட் செக்ஷன்ஸ்ல உங்களோட ரிவ்யூஸ், ஒப்பீனியன்ஸ் ஏதாச்சுன்னா நீங்க தாராளமா கொடுத்துனே இருக்கலாம். இப்போவே தன்னோட வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி ஏப்ரலுக்கான ஆஃபர்ஸை மிஸ் பண்ணாதீங்க. ஏற்கனவே நீங்க தாராளமா ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நண்பர்களே, மீண்டும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் கூட சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।